வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசான் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி பன்னிரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கைவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: இச்சை எழும்போதே காரணம் கண்டிடு, இச்சை முடித்திடு, சூழ்நிலை பார்த்திடு என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: இச்சையில் தோற்றம் விளைவை அறியாதோர் இச்சையை இழிவாக்கி பழிக்கின்றார். இச்சை குறிகளில் அருகுணமாகிடும், இச்சையின் பூரணம் நிர்குணமாகி ஆகிடும். இச்சை எழும்போதே காரணம் கண்டிடு, இச்சை முடித்திட சூழ்நிலை பார்த்திடு, இச்சை முடிந்தால் எழும் விளைவை யோகி, இச்சை முறையாய் இயங்கும் அமைதியில் என்று ஒரு பாடல்ல சொல்லியிருக்காங்க. இன்னொரு பாடல்ல, இச்சையிலும் மூடமெனும் எண்ணத்தாலாம் இன்பதுன்ப காரணமும் அதுவே ஆகும். இச்சை என்னும் தீயறிந்து எரியும் போது இயங்கும் உடல் கருவிகளால் அதனை கொண்டு அச்சமர அனுபவித்தே விளக்கலாகும். அதை தணிக்க வேறு வழியில்லை. நச்சமில்லை இச்சைகளை விளைவிக்காத நல்லொழுக்க வாழ்க்கைக்கு முறைவகுத்தேன் என்று சாமிஜி நமக்கு இந்த கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. சுவாமி ஆசை சீரமைத்தல் என்ற தலைப்புல நமக்கு விளக்கங்கள் கொடுத்திருக்கிறாங்க. ஆசை சீரமைத்தலுக்கான பயிற்சியையும் சாமிஜி நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. ஒட்டுமொத்த மகான்கள் இந்த ஆசைய எட்டு வார்த்தைகள்ல சொல்றாங்க. விருப்பம், அவா, பற்று, இச்சை, வேண்டுதல், வேட்பு, காமம், காமியம் என்று எட்டு வார்த்தைகள்ல சொல்றாங்க. மனிதன் முரணான எண்ணம் அந்த பேராசையாக உருவெடுக்கிறது. என்ன தூய்மை இருந்தாலே எந்த ஒரு பேராசை, சினம், கவலை என்ற இந்த மூன்றுமே மனிதனுக்கு இருக்காது. என்ன தூய்மை இல்லாததுனால முரணான எண்ணங்கள் தான் பேராசையாக உருவெடுக்கிறது என்று சாமிஜி நமக்கு விளக்கம் கொடுக்கிறாங்க. அந்த பேராசையை ஆசை சீரமைத்து வாழும்போது நாம வாழ்க்கையில மகிழ்ச்சியாக வாழலாம். எண்ணற்ற ஆசைகளை நாம எடுத்துக்கொண்டு வாழும்போது ஒன்னோட ஒண்ணு மோதி ஒண்ணுமே நமக்கு உபயோகம் இல்லாம எல்லாமே நமக்கு பாதிப்பாதான் முடியும் என்று சாமிஜி சொல்லுவாங்க. நமக்கு ஏராளமான ஆசைகள் இருந்தாலும் அந்த ஆசைகளை ஒரு பட்டியலிட்டு அதுல எது முக்கியமா என்று நாம வந்து ஒவ்வொன்றா ஆசை சிரமத்தில் பயிற்சி செய்து வரும்போது பாத்தீங்கன்னா ஒன்று இரண்டு ஆசைகள் தான் இருக்கும். அந்த ஒன்று இரண்டு ஆசைகள்லையும் எது நமக்கு ரொம்ப முக்கியம்னு சொல்லி அந்த ஒரு ஆசையை எடுத்துக்கொண்டு நாம வாழ்த்து கொண்டு வரும்போது அது நிறைவேறும் என்று சொல்லி சொல்லுவாங்க. அர்ஜுனன் கிருஷ்ண பரமாத்மா கிட்ட கேட்கிறான், மனிதனை பாவம் செய்ய தூண்டுவது எது கிருஷ்ணா என்று கேட்கும்போது கிருஷ்ண பரமாத்மா சொல்றாங்க, தீய ஆசை, நச்சுவினை இச்சைகளை விளைவிக்கக்கூடிய ஆசை, முரணான ஆசைதான் மனிதனை பாவம் செய்ய தூண்டுது என்று கிருஷ்ண பரமாத்மா சொல்றார். சுவாமிஜி கிட்ட புத்தர் ஆசையே கூடாது என்று சொல்லி சொல்றாங்களே அப்படின்னு கேட்கும்போது, அது முரணான ஆசை, தீய ஆசை, நச்சுவிலை இச்சைகளை விளைவிக்கக்கூடிய ஆசையை தான் புத்தர் வேண்டாம் என்று சொல்லி சொன்னாங்க என்று சாமிஜி சொல்லி சொல்றாங்க. நாம இந்த உடல் அளவுல எல்லை கட்டி கொண்டு இந்த உடலையே நான் என்ற அளவுல தான் தனது என்ற பொருள் பற்று அதிகாரப்பற்றுல நாம வாடும்போது ஒவ்வொரு மனிதருக்கும் அருகுணமும் சொல்லக்கூடிய பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால்கவர்ச்சி, உயர்வுதாழ் மனப்பான்மைய வஞ்சம் என்ற இந்த ஆறு குணங்கள். ஆறு வந்ததுன்னா என்ன நாடு வந்துடும்? அச்சம், அவமானம், அதிகார போதை, தற்பெருமை என்ற இந்த பத்து வந்துடும். அதான் சொல்றாங்க, காம, குரோத, லோப, மோக, மத, மாச்சரியம், தம்பம், தப்பம், சூசை, அசூசைன்னு சொல்லுவாங்க. இந்த பத்து வந்துச்சுன்னா ஒவ்வொரு தனி மனிதரிடம் பொய், கொலை, களவு, சூது, பாலொழுக்கு தவறு என்ற ஐந்து பெரும் பழிச்செயல்கள் தான் நமக்கு ஏற்படுகிறது. இறைநிலை இணைப்புக்கு நமக்கு தடையாக உள்ளது எது என்று பார்த்தா நம்மிடம் இருக்கக்கூடிய முரணான ஆசைகள் தான் நாம இறைநிலை இணைப்போடு வாழ்வதற்கான ஒரு தடை என்பதை புரிந்து கொள்ளணும். ஒரு மகான் கிட்ட ஞானம் பெற வேண்டி ஒருத்தர் செல்றாரு. அப்ப அந்த மகான, சுவாமி நான் ஞானம் பெற வேண்டும் சாமிஜி என்று சொல்லி சொல்றாங்க. வாங்க ஞானம் பெறலாம் என்று சொல்லி சொல்லி உட்கார வச்சு ஒரு பேடு ஒரு பேப்பர் கொடுத்து பேனா கொடுத்து உங்ககிட்ட இருக்கிற ஆசைகள் என்னென்ன என்பதை நீங்க எழுதுங்க என்று சொல்லி சொல்லும் பொழுது ஒன் டூ த்ரீ போட்டு அந்த ஒரு பேப்பர் ஃபுல்லா எழுதுறாரு. அவர்கிட்ட இன்னொரு பேப்பர் கொடுங்க சாமிஜின்னு சொல்லி அதையும் எழுதுறாரு. இப்படியே ஃபுல் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. அவர் என்ன நினைக்கிறாரு, இதுல எழுதி கொடுக்கக்கூடிய அவ்வளவு ஆசைகளையும் சாமி நமக்கு நிறைவேற்றுவாங்க போல இருக்கு என்று சொல்லி சொல்லிட்டு எல்லாத்தையும் கொடுக்கறாங்க. அப்போ சொல்றார் இந்த மகான், உங்களுக்கும் இறைவனுக்கும் உள்ள இடைவெளி இதுதான். நாம வாழும் கால வரையில மண்ணாசை, பெண்ணாசை, பொருளாசை என்ற இந்த மூன்றும் நமக்கு தேவைதான். தேவையை ஒட்டி நமக்கு இருக்கக்கூடிய அந்த ஆசைகளால எந்த விதமான ஒரு சிரமமும் இல்லை. முரணான ஆசை, தீய ஆசை, நச்சுவிலை இச்சைகளை விளைவிக்கக்கூடிய ஆசை துன்பம் தரும் என்று நாம் உணர்ந்து வாழணுங்க. நன்றியோடு நிறைவு செய்து கொள்ற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.